Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாழைக்காயில் ஒரு சூப்பரான sidedish recipe பார்க்கலாங்க. இது எல்லா வகையான சாதத்தோடையும் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. வெரைட்டி ரைஸ் கூடயும் சரி, சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதத்தை கூட சாப்பிட்றதுக்குலாம் அருமையாக இருக்கும். டக்குன்னு ஒரு 15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வாழைக்காய் எடுத்துகிட்டு தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கீங்க. இதை தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் வாழைக்காய் ஒன்று எடுத்து தாங்க இந்த ரெசிபி செய்ய போகிறேன். நான் சொல்கிற எல்லா அளவுமே இந்த ஒரு வாழைக்காய் அளவாக தான். நீங்கள் வாழைக்காய் கூடுதலாக சேர்க்கும் போது மற்ற பொருள் எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த வாழைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணியிலேருந்து வாழைக்காய் வடிச்செடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் வாழைக்காய்க்கு அளவாக தண்ணி சேர்த்துக்கலாம். அன்றைக்கி ஒரு கால் டம்ளருக்கும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துருக்கிறேன். வாழைக்காய் சட்டுன்னு வெந்துடும். அதனால் கால் டம்ளருக்கு அதிகமாக தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகிற டைமில் நமக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் எடுத்துகிட்டு ஒரு 1.5 சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்து இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூட ஒரு 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. அது கூடவே காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அது கூடவே மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு 2 துண்டு சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்தா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் அங்கங்கே கொரகொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது ஓரமாக எடுத்து வச்சுருவோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துன தண்ணி கலவாக வாழைக்காய் நல்லா பூ போல் சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். வாழைக்காய் சட்டுன்னு வெந்துருங்க. ஆனால் ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். ரொம்ப அதிகமாக சேர்த்தோம்னா கொலகொலன்னு போயிடும். அளவாக சேர்த்து வேக வச்சோம்னா இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக பூ போல் சாஃப்டாக வெந்து வந்திருக்கணும். இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம். இந்த ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெய் சேருங்க, அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கலன்னா உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலைகள் சேர்த்துட்டு இந்த பெருங்காயத்தூள் கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலையும் பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருந்த வாழைக்காய் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வாழைக்காயும் அந்த பெருங்காயத்தூள் கருவேப்பிலையோட நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு நிமிஷத்துக்கிட்ட இந்த எண்ணெயில் அப்படியே லைட்டாக வதக்கி விட்டு எடுத்துக்கலாம்.
ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம கொர கொரன்னு அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுதை மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு கலர் எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வாழைக்காய் வேகிறதுக்கு ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ சேர்த்துன மசாலா கலவா அந்த தேங்காய் விழுது கலவா மட்டும் உப்பு சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நல்லா அடிப்பிடிக்குங்க தேங்காய் சேர்த்துனதுக்கப்புறமா. அதனால் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நம்ம சேர்த்துன அந்த தேங்காய் விழுது அந்த வாழைக்காயில் ஒவ்வொரு பீஸ்லேயும் கோட்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் அப்படியே மேலால் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா நான் இதுக்கு மேலே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா அந்த நம்ம அரைச்சி சேர்த்துருக்கிற அந்த தேங்காய் விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெந்து வரணும். அதுக்குள்ளே அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் மேலே அப்படி அப்படியே சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டுட்டு குறைஞ்சது ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்தாலே போதும். நம்ம அரைச்சி சேர்த்துன தேங்காய் சீரக விழுதோட பச்சை வாசனையெல்லாம் போய் அப்படி மணக்க மணக்க சூப்பரான சுவையான கேரளா ஸ்டைல் வாழைக்காய் தோரன் ரெடியாக இருக்குங்க. இது எல்லா வகையான சாதத்தோட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. கடைசியாக இதுக்கு மேலே கருவேப்பிலையோ இல்லை பொடி இருக்க மல்லியில தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான சுவையான வாழைக்காய் தோரன் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.